ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை கூடுதலாக கொள்முதல் செய்ய இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக மூத்த ரஷ்ய அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்தியா, ரஷ்யா நீண்டகாலமாகவே இராணுவ ஒத்துழைப்பை மேற்கொண்டு வருகின்றன. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் ஆயுதங்களை வாங்குகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் நாட்டின் மொத்த ஆயுத இறக்குமதியில் 36% ரஷ்யாவின் பங்காகும். T-90 பீரங்கிகள், பிரம்மோஸ் ஏவுகணைகள், INS Vikramaditya விமானம் தாங்கி கப்பல், AK-203 ரக துப்பாக்கிகள் என இரு நாடுகளும் இணைந்து பல முக்கிய இராணுவ திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு மிக வெற்றிகரமாக செயல்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூடுதலாக S-400 அமைப்புகளை வாங்குவதற்கு இந்தியா முடிவு செய்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய விமானப்படை 5 பாகிஸ்தான் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக விமானப்படை தளபதி AP Singh தெரிவித்திருந்தார். மேலும் ரஷ்ய தயாரிப்பான S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு ஒரு கேம் சேஞ்சர் என்றும் கூறியிருந்தார். S-400 ஏவுகணை அமைப்பானது அமெரிக்காவின் பேட்ரியாட் ஏவுகணை வான் பாதுகாப்பு அமைப்பை விட அதிக திறன் கொண்டது என்று கூறப்படுகிறது. S-400 ஒரு நகரும் வான் பாதுகாப்பு அமைப்பு ஆகும். அதாவது சாலை வழியாக இதனை கொண்டு செல்ல முடியும். உத்தரவிடப்பட்ட 5 முதல் 10 நிமிடங்களுக்குள் இதை பயன்படுத்த முடியும் என்பதே இதன் சிறப்பம்சம் ஆகும். முன்னதாக சீனா மற்றும் பாகிஸ்தானின் வான்வழி அச்சுறுத்தலுக்கு எதிராக தனது வான் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக இந்தியா ரஷ்யாவிடமிருந்து S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க ஒப்புக்கொண்டது. 2018ஆம் ஆண்டு இதற்காக $5.5 பில்லியன் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டது. S-400 5 தொகுப்புகளுக்கான ஒப்பந்தத்தின்படி ஏற்கெனவே ரஷ்யா 3 தொகுப்புகள் S-400ஐ வழங்கியுள்ளது. மீதமுள்ள 2 தொகுப்புகள் 2026 முதல் 27 வரை இக்குள் வழங்கப்படும் என்று ரஷ்யா உறுதியளித்துள்ளது. சமீபத்தில் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரி பெலோசோவை சந்தித்து உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்குமான நீண்டகால பாதுகாப்பு கூட்டாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்தியது. இந்த சூழலில் தற்போது கூடுதலாக புதிய S-400 அமைப்புகளை வாங்குவது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இத்தகவலை ரஷ்யாவின் இராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான தலைவர் டிமித்ரி ஷுகேவ் உறுதிப்படுத்தியுள்ளார். கூடுதல் S-400 அமைப்புகளுக்கான புதிய பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையேயான இராணுவ கூட்டணியை மேலும் பலப்படுத்தும் என்று என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியா மீது அமெரிக்கா 50% வரி விதித்துள்ள அமெரிக்கா, ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்த வேண்டும் என்றும் அழுத்தம் கொடுத்தது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது நாட்டின் தேசிய உரிமை என்று கூறிய இந்தியா அமெரிக்காவின் வரிவிதிப்பு நியாயமற்றது என்று கண்டனம் தெரிவித்தது. அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு இந்தியா அடிபணியவில்லை என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பாராட்டியிருந்தார். இந்நிலையில் கச்சா எண்ணெய் விலையிலும் ரஷ்யா மேலும் சலுகை வழங்கியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது செப்டம்பரில் இந்தியாவுக்கான ரஷ்யாவின் எண்ணெய் விநியோகம் 10 முதல் 20% அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.